ஒரே ஒரு ஜூஸ் நம்ம எல்லா பிரச்சனைக்கும் ஒரு சொல்யூஷனாக இருக்கணும்னு நம்புவீங்களா? அந்த ஜூஸை நான் சொல்கிறேன். நாளையிலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். 5 பாதாம், 5 பிஸ்தா, 15 உலர் திராட்சை, 10 வால்நட், 3 டேட்ஸ், 2 அத்திப்பழம். இந்த ஜூஸை வந்துட்டு நைட்டு வந்துட்டு ஒரு தேங்காய் குடுவை மாதிரி ஒரு சின்ன பவுலில் ஃபுல்லாத்தையும் போட்டுட்டு அதை நிறச்சி தண்ணி ஊற்றிட்டு அடுத்த நாள் காலையில் அந்த ஊற வச்ச தண்ணியும் அந்த ட்ரை நட்ஸும் வந்துட்டு அப்படியே குட்டி மிக்சியில் போட்டு நல்லா பிளெண்ட் பண்ணி அந்த ஜூஸை குடிங்க. நான் சொன்னது வந்துட்டு ஒருத்தங்களுக்கான அளவு. நீங்கள் 2 பேர் 3 பேர்னா அப்படியே இன்டூ 3 இன்டூ 4 போட்டுக்கலாம். இது எதை இதை ட்ரீட் பண்ணும், எதுக்கெல்லாம் அது ரொம்ப பெஸ்ட்டுங்கிறதும் நான் சொல்கிறேன். Alzheimer's, Parkinson, thyroid, indigestion, PCOD, weight gain, anaemia, constipation, memory loss, neurological disorders, ortho pain, autism, ADHD, piles, fistula, UTI, skin problems, hair fall, oh my god, எல்லாத்துக்குமே இது கேட்கும். தாராளமாக நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள். அண்ட் டேஸ்ட்டும் சொல்லப்போனால் ஃபர்ஸ்ட் கிளாஸாக தான் இருக்கும். ஒன்ஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா டெய்லி குடிக்கலாமான்னா தாராளமாக வாழ்கிற வரைக்கும் குடிங்க. Thank you.